வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
ஐபிஎல் கிரிக்கெட் தொடங்கினாலே எந்த அளவிற்கு மக்களுக்கு கோலாகலமோ அதே அளவிற்கு கிரிக்கெட் சூதாட்டம் ஆடுபவர்களுக்கும் கோலாகலமாக இருக்கிறார்கள். குறிப்பாக சென்னை சவுகார்பேட்டை பகுதிகளில் பெருமளவுக்கு ஐபிஎல் கிரிக்கெட் சூதாட்டம் நடைபெறுகிறது. இந்த சூதாட்டத்துக்கு Android போன் ஆப்புகளையும் வாட்ஸ்அப்களையும் பயன்படுத்துகிறார்கள். எந்த அணி வெற்றி பெறும் என பந்தயம் கட்டுவதில் தொடங்கி இந்த அணி இவ்வளவு ரன் தான் எடுக்கும், இந்த ஓவரில் விக்கெட் விழும் என ஆட்டத்தின் ஒவ்வொரு தருணத்திலும் சூதாட்டம் நடக்கிறது. இப்படி பந்தயம் கட்டுபவர்களில் வெற்றி பெறுபவர்களுக்கு பந்தய பணத்தை வாரத்தின் முதல் நாளான திங்களன்றுதான் செட்டில் செய்வார்களாம். இந்த சூழ்நிலையில் கிரிக்கெட் சூதாட்டம் நடத்தும் குணால் என்பவரும் எஸ்ஐ சன்னி லாயட் என்பவரும் நெருங்கிய நண்பர்கள். குணாலும் சன்னி லாயட்டும் சேர்ந்து சரக்கடிக்கும் போது கிரிக்கெட் சூதாட்டம் குறித்து பேசியிருக்கின்றனர். பேசிய அனைத்தையும் பூக்கடை ஏசி தட்சிணாமூர்த்தியிடம் சொல்லவே உடனே ஏசி சைகை காட்ட ஏட்டு சதீஷ், எஸ்ஐ ஜனார்த்தனம், சன்னி லாயட் ஆகியோர் சேர்ந்து கடந்த பதினைந்தாம் தேதி அதிரடி சோதனை செய்ய சூதாட்டம் நடந்ததையும் பண பரிமாற்றம் நடந்ததையும் கையும் களவுமாக பிடித்தனர். அப்போது சிக்கிய முப்பது லட்சம் ரூபாய் பணத்தை இவர்களே ஆட்டையை போட்டிருக்கிறார்கள். இந்த தகவல் பூக்கடை டிசி ஸ்ரேயா குப்தாவிற்கு கிடைத்ததும் உடனடியாக அன்றிரவே அவர்களை விசாரணை செய்து அந்த பணத்தை எடுத்து வரும்படி ஏசி தட்சிணாமூர்த்திக்கு உத்தரவிட்டுள்ளார். தட்சிணாமூர்த்தியோ அப்படியெல்லாம் பணம் எதுவும் இல்லை என்று மறுக்கவே அதற்கு டிசி அதெல்லாம் எனக்கு தெரியும், உடனடியா அந்த பணம் இங்க வந்தாகணும் என கோபமாக கூறியுள்ளார். அதையடுத்து உடனடியாக முப்பது லட்சம் ரூபாயை கொடுத்துள்ளனர். பின்னர் வருமான வரித்துறை அதிகாரி பாலசுந்தரத்தை வரவழைத்து அப்பணத்தை அவரிடம் ஒப்படைத்துள்ளனர். இவ்விவகாரத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள். விசாரணையில் சிக்கிய ஏட்டு சதீஷ், எஸ்ஐ சன்னி லாயட் ஆகியோர் ஏஆருக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். சதீஷ் பணியில் சேர்ந்து விட்டார். சன்னி லாயட்டோ மருத்துவ விடுப்பெடுத்துவிட்டு வீட்டில் இருந்திருக்கிறார். தேர்தலுக்கு பின்னர் தனது பழைய பணியையே வாங்கி தருவதாக நண்பன் குணால் சொன்னதால் இப்படி காலம் கடத்துகிறார். சன்னி லாயட் இப்படி செய்வதெல்லாம் புதிதல்ல என்கிறார்கள் அவரை அறிந்தவர்கள். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு கிரேட் டூ போலீஸாக பணியில் சேர்ந்து இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஏட்டாக சி டூ போலீஸ் ஸ்டேஷனில் பணியில் சேர்ந்துள்ளார். அப்போதுதான் இவருக்கு சூதாட்டம், ஹவாலா பணம் என இல்லீகல் பிசினஸில் இருக்கும் குணாலோடு பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சன்னி லாயட் டிராபிக் பிரிவிற்கு மாறியதும் டிசம்பர் மாதம் சன்னியும் ராஜா சிங் என்ற போலீசும் சேர்ந்து ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ஹவாலா பணத்தை பிடித்துள்ளனர். அதில் பாதியை ஆட்டையை போட்டுள்ளனர். இந்த விவகாரம் அப்போதைய கமிஷனருக்கு தெரிய வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு டி ஒன் காவல் நிலையத்திற்கு பணியிட மாற்றம் செய்துள்ளனர். அங்கு சென்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு குருவியாக இருந்த ஒருவனை பிடித்து அவரிடம் இருந்த பணத்தை பிடுங்கியுள்ளனர். அந்த விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு திருவண்ணாமலைக்கு மாற்றம் செய்யப்பட்டார். குணாலுக்கோ சன்னி இல்லாமல் மற்ற போலீசாருடன் இணைந்து செயல்பட முடியவில்லை. எனவே குணால் தனக்கு நெருக்கமான போலீஸ் அதிகாரிகள் உதவியால் திருவண்ணாமலையில் பணியாற்றிய சன்னிக்கு மீண்டும் சீட்டு காவல் நிலையத்திலேயே எஸ்ஐயாக பணி வாங்கி கொடுத்துள்ளார். இந்த நிலையில்தான் ஐபிஎல் கிரிக்கெட் வந்ததும் சூதாட்டத்தில் ஈடுபட்டு லட்சக்கணக்கில் பணம் கைமாறும் போது தகவல் கொடுத்து அந்த பணத்தை லூட்டடித்து சிக்கியுள்ளனர். இப்படி உயர் அதிகாரிகளுக்கு தெரிந்தது கொஞ்சமே, தெரியாமல் எக்கச்சக்கமாக இருவரும் பூந்து விளையாடியிருக்கிறார்களாம். இதை கருத்தில் கொண்டுதான் மீண்டும் உயர் அதிகாரியின் மூலமாக சீட்டு காவல் நிலையத்திற்கே கொண்டு வருகிறேன் என சொல்லி உள்ளார்களாம் குணால். அதனால்தான் மருத்துவ விடுப்பில் காத்திருக்கிறார் சன்னி லாயட். இந்த சன்னி லாயட் மற்றும் குணால் குறித்து விசாரித்தாலே இருவரும் இதுவரை எவ்வளவு ஹவாலா பணத்தை இதுபோல் அடித்துள்ளார்கள் என்றும் இவர்களுக்கு உதவி செய்யும் உயர் அதிகாரிகள் யார் என்றும் நிச்சயம் தெரிய வரும் என போலீஸ் அதிகாரிகளே புலம்பி தள்ளுகிறார்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.